சமூக உதவியாளர்கள், community ஹெல்ப்பர். குழந்தைகளா, இப்ப நம்ம பார்க்க போறது சமூக உதவியாளர்கள். சமூக உதவியாளர்கள் அப்படின்னா என்ன? உதாரணத்துக்கு நமக்கு உடம்பு சரியில்லைன்னா காய்ச்சல், அப்ப என்ன பண்ணுவோம்? மருத்துவரை அணுகுவோம். அவங்க கொடுக்கிற மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டா சரியாயிடும் இல்லையா? அது மாதிரி நம்முடைய தேவைக்காக உதவி செய்பவர்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மருத்துவர், டாக்டர். மருத்துவர் நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க வைத்தியம் பார்ப்பாங்க. காவலர், போலீஸ்மேன். காவலர் நமக்கு பாதுகாப்புக்கு உதவுவாங்க. திருடங்கிட்ட இருந்து நம்மள பாதுகாப்பாங்க. ஆசிரியர், டீச்சர். ஆசிரியர் நமக்கு பள்ளியில பாடம் நடத்துவாங்க. தீயணைப்பவர், ஃபயர் ஃபைட்டர். தீயணைப்பவர் எங்கேயாவது தீ பிடிச்சு எரிஞ்சா அதை அணைக்க உதவுவாங்க. உழவர், ஃபார்மர். உழவர் நமக்கான உணவுகளை உருவாக்குபவர். பணியாளர், ஹவுஸ் கீப்பர். பணியாள் நம்ம வீட்டை சுத்தம் செய்வாங்க. சலவை செய்பவர், லாண்ட்ரிமேன். சலவை செய்யறவங்க நம்ம உடைகளை துவைச்சு இஸ்திரி போட்டு கொடுப்பாங்க. இயந்திர கைவினைஞர், மெக்கானிக். இயந்திர கைவினைஞர் பழுதடைந்த நம்ம வண்டியை சரி செய்து தருபவர். தச்சர், கார்பெண்டர். தச்சர் நமக்கு தேவையான மர வேலைகளை செய்து தருபவர். அதாவது கதவு, ஜன்னல், கட்டில் இது போன்ற பொருட்களை செய்வார். மின் பணியாளர், எலக்ட்ரீஷியன். மின் பணியாளர் பழுதடைந்த மின் இயந்திரங்களை சரி செய்து தருபவர். அதாவது நம் வீட்டில் இருக்கும் ஃபேன், ஃப்ரிட்ஜ், லைட் இதையெல்லாம் சரி செய்வார். குழாய் பணியாளர், பிளம்பர். குழாய் பணியாளர் குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டால் அதை சரி செய்து தருபவர். நூலகர், லைப்ரரியன். நூலகர் புத்தகங்களை நமக்காக பாதுகாப்பவர். முடி திருத்துபவர், பார்பர். முடி திருத்துபவர் நமது முடிகளை திருத்தி நம்மை அழகுபடுத்துபவர். செருப்பு தைப்பவர், காப்லர். செருப்பு தைப்பவர் நமது காலணிகளை தயாரித்து தருபவர்.
கால்நடை மருத்துவர், வெட்டினரி டாக்டர். கால்நடை மருத்துவர் விலங்குகளுக்கு வைத்தியம் பார்ப்பவர். அதாவது மாடு, நாய், பூனை இதற்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வைத்தியம் பார்ப்பார். சமையல்காரர், செஃப். சமையல்காரர் உணவு செய்து தருபவர். தபால்காரர், போஸ்ட்மேன். தபால்காரர் அஞ்சல் மற்றும் தபால் பரிமாறிக்கொள்ள உதவுவார்கள். வாகன ஓட்டுநர், டிரைவர். ஓட்டுநர் வாகனங்களை ஓட்டி செல்பவர். கருங்கொல்லர், பிளாக்ஸ்மித். கருங்கொல்லர் இரும்பு வேலைகளை செய்து தருபவர். கடைக்காரர், ஷாப்கீப்பர். கடைக்காரர் நமக்கு தேவையான பொருட்களை விற்பவர். புகைப்படக் கலைஞர், போட்டோகிராஃபர். புகைப்பட கலைஞர் புகைப்படங்களை எடுத்து தருபவர். பொற்கொல்லர், கோல்ட்ஸ்மித். பொற்கொல்லர் நாம் அணியும் தங்க நகைகளை செய்து தருபவர். போக்குவரத்து காவலர், டிராபிக் போலீஸ். போக்குவரத்து காவலர் போக்குவரத்து நெரிசலை சரி செய்பவர். சமூக உதவியாளர்கள் மருத்துவர், காவலர், ஆசிரியர், தீயணைப்பவர், உழவர், பணியாளர், சலவை செய்பவர், இயந்திர கைவினைஞர், தச்சர், மின் பணியாளர், குழாய் பணியாளர், நூலகர், முடி திருத்துபவர், செருப்பு தைப்பவர், கால்நடை மருத்துவர், சமையல்காரர், தபால்காரர், வாகன ஓட்டுநர், கருங்கொல்லர், கடைக்காரர், புகைப்படக் கலைஞர், பொற்கொல்லர், போக்குவரத்து காவலர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.